அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மகேஷின் அம்மா பார்வதி தன்னுடைய மகன் வேலையிலிருந்து வருவதை எதிர்நோக்கி வீட்டு வாசலில் காத்திருந்தாள். வீட்டிற்குள் பார்வதியின் போன் அடித்தது. வேகமாக சென்று எடுத்தாள். மகேஷ் தான் பேசினான். அம்மா, ஆபீஸில் நிறைய வேலை இருக்கு, வர லேட்டாகும், நீ சாப்பிட்டு தூங்கிடு என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். ஆபீஸ்ல நேராகுமா? ஆபீஸ 6 மணிக்கே இழுத்து பூட்டிடுவாங்களே, வேற எங்கேயோ வெளியே போறான் போல இருக்குது. பார்வதி சுவர் கடிகாரத்தை பார்த்தாள். மணி 7. திரும்பவும் மகனுக்கு போன் செய்தாள். தம்பி, இன்னைக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்துடு, எங்கேயாவது போறதுன்னா சனி ஞாயிறு போய்க்கலாம் என்றாள். அம்மா, சும்மா தொண தொணன்னு ஏதாவது பேசின அப்புறம் நான் வீட்டுக்கே வரமாட்டேன், போனை வை என கத்தியவன் அம்மாவின் பதிலுக்காக காத்திராமல் போனை வைத்து விட்டான். சென்ற வாரம் ஒரு முறை இரவு 11 ஆகியும் மகேஷ் வீடு திரும்பாதது கண்டு பார்வதி அவன் செல்லும் இடங்களுக்கு தேடி போனாள். அவள் தேடி போன 2 இடங்களிலும் கதவுகள் அடைக்கப்பட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். மூன்றாவதாக சீட்டு கச்சேரி நடக்கும் மணமகிழ் மன்றம். அங்கு கூட மேஜை நாற்காலிகளை ஒழுங்காக இழுத்து போட்டு கதவை தாளிட்டு கொண்டிருந்தார்கள். மகேஷ் அன்று 8:30 மணிக்கே கிளம்பி போய்விட்டதாக மன்றத்தின் பணியாளர்களில் ஒருவன் சொன்னான். அந்த நள்ளிரவில் திறந்து வைத்திருந்த வெற்றிலை பாக்கு கடைகள், நடைபாதை இட்லி வண்டி கடைகள் அருகில் மகேஷ் எங்காவது நின்று கொண்டிருக்கிறானா என்று பார்த்தபடி பார்வதி நடந்து வந்தாள். அன்று இரவு முழுவதும் மகேஷ் வீட்டிற்கு வரவில்லை. பார்வதி அவளையும் அறியாமல் விடியற்காலையில் கண்ணயர்ந்து விட்டாள். பால் பாக்கெட் கொண்டு வந்து கொடுக்கும் அம்மா கதவை தட்டி பார்த்து கதவு திறக்காததால் களைத்து போய் பாலை வாசலிலேயே வைத்துவிட்டு போய்விட்டாள். அது ஒரு முனையில் ஒழுகி தரையில் பால் சிறு குட்டையாக தேங்கியிருந்தது. எல்லா வீடுகளிலும் குழந்தைகள் பள்ளி செல்ல தயாராகி பெரியவர்கள் அலுவலகங்களுக்கு கிளம்பும் நேரத்தில் மகேஷ் வீட்டுக்கு வந்தான். ஏண்டா ராத்திரியெல்லாம் வரல என்று கூட பார்வதி கேட்கவில்லை. அவன் படுக்கையை விரித்து போட்டாள். மகேஷ் உள்ளே வந்து படுத்துக்கொண்டான். அதேபோல் இன்றும் காலை வரை வரவில்லை என்றால் என்ன செய்வது என நினைத்து கொண்டே படுத்திருந்தாள் பார்வதி. ஒரு காலத்தில் மகேஷின் வீட்டில் எல்லாமே உரிய நேரங்களில் உரிய முறையில் நடந்தன. மகேஷின் அப்பாவை இன்றும் ஊரில் பலர் தங்கமான மனிதன் என்றுதான் நினைவுபடுத்திக் கொள்வார்கள். முதல் பெண் லலிதாவின் கல்யாணத்தை தான் எவ்வளவு விமர்சையாக நடத்தினார். 5ஆம் பந்தியில் உட்கார்ந்த மண்டப காவல்காரனுக்கு கூட எல்லோரையும் போல ஒரே மாதிரியான கவனிப்பு. கல்யாணத்திற்கு வந்திருந்த 2 உறவினர்களின் குடைகள் தொலைந்து போனது கூட அவர்கள் திரும்பி ஊருக்கு கிளம்பும் போது புது குடைகள் வாங்கி கொடுக்கப்பட்டன.
மகேஷ்க்கு மைத்துனர் மோதிரம் என்று சம்மந்தி வீட்டுக்காரர்கள் போட்டார்கள். அதை அப்பா கழட்டி வாங்கி கொண்டார். மகேஷ்க்கு 15 வயது. தங்க நகைகளின் மதிப்பு அவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதன் பிறகு மகேஷின் அப்பாவிற்கு என்னவானது என்றே தெரியவில்லை. நிறைய கடன் பட்டுவிட்டார். பார்வதியும் ஒவ்வொரு நகையாக கழட்டி கொடுத்து கொண்டிருந்தாள். இந்நிலையில் இரண்டாவது பெண் உமாவுக்கு வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் செய்வதாக முடிவானது. நிச்சயதார்த்தத்தின் முதல் நாள் மகேஷின் அப்பா யார் யாரையோ பணம் கேட்டு அலைந்திருக்கிறார். யாரோ கொடுத்ததாக கூட சொன்னார்கள். ஆனால் மறுநாள் காலையிலிருந்து அவரை காணவில்லை. மாலை மாப்பிள்ளை வீட்டார் வந்துவிட்டார்கள். அப்போதும் அவரை காணோம். முதலில் உறவினர், நண்பர் வீடு, ஆபீஸ் என்று அலைந்து அதன் பிறகு போலீஸ் ஸ்டேஷன், ஆஸ்பத்திரி என்று தேடி போனார்கள். அவர் காணாமலேயே போய்விட்டார். ஆனால் வேறு ஏதேதோ தகவல்கள் கிடைத்தன. பக்கத்து ஊரில் அவர் இன்னொரு பெண்மணியுடன் குடித்தனம் நடத்தி கல்யாண வயதில் பெண் இருந்தது என்றனர். நிறைய பேரிடமிருந்து கடன் வாங்கி இருந்தார், அதனால் ஓடிவிட்டார் என்றனர் சிலர். இரண்டாம் மனைவிக்கும் பெரிதாக எதுவும் செய்துவிடவில்லை. பார்க்க போனால் அவளிடமிருந்து கூட நகைகளை வாங்கி விற்று கடனை அடைக்க முயற்சித்து இருக்கிறார் என்றனர் சிலர். பார்வதிக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் புதிராக இருந்தது. அவள் இவ்வளவு நாட்கள் எந்த மனிதனோடு வாழ்க்கை நடத்தினாள்? 25 ஆண்டுகள் கூடவே இருந்தும் கூட அவள் அறியாத ரகசியங்கள் இவ்வளவு அவரிடம் இருந்ததா? அவர் மறைத்தாரா அல்லது அவள்தான் ஒரேயடியாக கண்ணை மூடிக்கொண்டு இருந்து விட்டாளா? இவ்வளவு குருடாக இருந்தவளால் கணவன் மீது பிடிப்பு வைத்திருக்க முடியுமா? அதனால் தான் அவன் ஓடிவிட்டானா? அவன் அவளிடமும் கொஞ்சியிருக்கிறான், கோபித்திருக்கிறான், யோசனை கேட்டிருக்கிறான். அவள் விருப்பப்படி ஏராளமான சந்தர்ப்பங்களில் நடந்திருக்கிறான். குழந்தைகளை தூக்கி விளையாடியிருக்கிறான். இரவு கண் விழித்திருந்து மருந்து கொடுத்திருக்கிறான். உமாவை ஆஸ்பத்திரியில் சேர்க்க வேண்டியிருந்த போது ஆஸ்பத்திரி வரண்டாவில் இரவெல்லாம் காத்து கிடந்திருக்கிறான். தூக்கத்தில் ஏதேதோ உளறியிருக்கிறான். நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறான். அவனுடைய அம்மா இறந்தபோது அழுதிருக்கிறான். ஆனால் அவள் அறியாமல் அவன் தனியாக இன்னொரு பெண்ணோடு வாழ்க்கை நடத்தி இப்போது வளர்ந்த மகள் ஒருத்தி வேறு இருக்கிறாள். அங்கும் அந்த பெண்மணியுடனும் கொஞ்சியிருப்பான், கோபித்திருப்பான், ஆலோசனை கேட்டிருப்பான். அவனுக்கு எப்படி இவ்வளவுக்கும் நேரம் இருந்தது? உடலில் சக்தி இருந்தது? எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வளவு செயல்களில் ஈடுபட ஓர் உந்துதல் எப்படி இருந்தது? அவ்வளவு அசாத்தியமான மனிதனா? இப்போது எங்கிருப்பான்? எப்படி இருப்பான்? அவனை இன்னொரு முறை பார்க்க வாய்ப்பு கிடைக்குமா என பார்வதியின் மனம் பலவிதமான எண்ணங்களில் துடித்தது.
உமாவின் கல்யாணம் நின்றுவிட்டது. மகேஷின் படிப்பும் நின்றுவிட்டது. கல்லூரி போக முடியாமல் படிப்பு நின்றதால் அதோடு அவன் படிப்பே போச்சு. மகேஷ் வேலைக்கு போக ஆரம்பித்தான். மகேஷ் வேலைக்கு போய் அந்த சம்பளத்தை எதிர்பார்த்துதான் குடும்பம் நடக்க வேண்டியிருந்தது. மகேஷின் அப்பா இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்றுதான் அவருடைய அலுவலகத்தில் கருத வேண்டியிருந்தது. ஆதலால் அவர் ஒப்புதல் கையெழுத்து இல்லாமல் எந்த பணமும் பார்வதிக்கு தர முடியாமல் போயிற்று. வருடங்கள் பல முடிந்து அவர் ஓய்வு பெற வேண்டிய நாள் வந்தபோது கூட அதிகாரப்பூர்வமாக அவர் உயிரோடு இல்லை என்ற அத்தாட்சி இல்லாமல் அலுவலகத்தில் சேர்ந்திருந்த பணத்தை யாருக்கும் தர முடியவில்லை. உமாவும் ஒரு சீட்டு கம்பெனியில் ரசீது எழுதும் வேலைக்கு போனாள். அவள் வேலைக்கு சேர்ந்து 2 மாதங்களுக்குள் அவளுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது என்று வேறு யாரோதான் பார்வதிக்கு சொன்னார்கள். பார்வதிக்கு நம்ப முடியவில்லை. உமா அன்று காலை கூட ஏதும் புதிதாக நடந்திராத மாதிரிதான் சாப்பிட்டு கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தாள். உமா மாலையில் வீடு வந்தவுடன் அவளை கேட்க வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் கேட்க வாய் வரவில்லை. அடுத்த நாளும் வாய் வரவில்லை. அதற்கடுத்த நாளும் என 15 நாட்கள் கழித்து உமாவாகவே தனி குடித்தனம் போகப் போவதாக சொன்ன போதும் பார்வதியால் கேட்க முடியவில்லை. உமாவை திருமணம் செய்தவன் இளவயதுக்காரனா, வயதானவனா, சைவமா அசைவமா என்று கூட கேட்கவில்லை. உமாவும் அம்மாவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. வீட்டிலிருந்த பாத்திரங்களிலேயே சிலவற்றை அவள் எடுத்து போனாள். அவள் கல்யாணத்தை நினைத்து வாங்கி வைத்திருந்த வெள்ளி பாத்திரங்களில் குங்குமச்சிமிழ் ஒன்றுதான் மிஞ்சி இருந்தது. எவர் சில்வர் பாத்திரங்களில் 4-5 இருந்தன. அவள் அம்மாவிடம் மேற்கொண்டு சீர்வரிசை என்று எதுவும் கேட்கவில்லை. அவளுடைய கணவன் அவள் கல்யாணம் செய்து கொண்டது எந்த விவரத்தை பற்றியும் தனியாக சொல்லவும் இல்லை. லலிதா வெகு நாட்களுக்கு பிறகு அங்கு வந்திருந்தாள். முதல் பிரசவம் தாய் வீடு என்றாலும் அதன் பிறகு வரவே இல்லை. இப்போது இரண்டாவது குழந்தைக்கு மூன்றாவது பிறந்த நாள். அன்று லலிதாவிடம் பார்வதி உமாவை பற்றி சொல்லி வருத்தப்பட்டு கொண்டாள். இந்த பெண்ணுக்கு என்ன நெஞ்சழுத்தம்? நான் வேற்று மனுஷியா, சத்ருவா? என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லலையே. போயிட்டு வர்றேன்னு சொன்னா, ஆனா எங்கே போறேன்னு சொல்லலையே என புலம்பினாள் பார்வதி. என்னிடம்தான் ஒரு மூச்சு விடலேனாலும் உன்கிட்டையாவது சொல்லியிருக்கலாமே என்று பார்வதி மகளிடம் சொல்லிவிட்டு விம்மி விம்மி அழுதாள். லலிதா பேசாமல் சிறிது நேரம் இருந்தாள். பிறகு எழுந்து நின்றாள். உமா என்கிட்ட சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்றாள். என்னது, அவ கல்யாணம் பண்ணி கொள்ள போறது, வேறு வீட்டுக்கு போக போற எல்லாத்தையும் உன்கிட்ட முன்னாலேயே சொல்லியிருந்தாளா? எனக்கும் சொன்னா, மகேஷ் கிட்டையும் சொன்னா. உங்க 2 பேருக்கும் எல்லாம் தெரிஞ்சுமா ஒருத்தர் கூட என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல.
லலிதா உதட்டை பிதுக்கினாள். பார்வதி எழுந்து உள்ளே போய்விட்டாள். அம்மா போன திசையை பார்த்தபடி வெகுநேரம் உட்கார்ந்திருந்தாள் லலிதா. காலம் ஓடியது. பார்வதி நினைத்தது போலவே மகேஷ் குடிப்பதற்காகத்தான் போயிருந்தான். இந்த முறை அவனை தேடி பார்வதி செல்லவில்லை. அதற்கு அவள் உடம்பிலும் தெம்பில்லை, மனதிலும் தெம்பில்லை. இரவு மணி 12 இருக்கும்போது நன்றாக குடித்துவிட்டு வந்த மகேஷ் வீட்டு ஹாலிலேயே படுத்துக்கொண்டான். அனைத்து துன்பங்களும் சேர்ந்து கொள்ள வேலை முடிந்ததும் குடிக்க செல்வதை வாடிக்கையாக்கி கொண்டான் மகேஷ். இந்த துன்பத்திற்கு எல்லையே இல்லையா, துன்பம் மட்டுமே வாழ்க்கையா என நினைக்கும் போது அதையெல்லாம் மாற்றும் நாளும் வந்தது. துன்பமே வந்து பார் என சொல்லும் அளவுக்கு அவன் மனம் மாறியது. மகேஷ் படிப்பை விட்டுவிட்டு வேலைக்கு சென்றபோது அவன் வேலை பார்த்த அலுவலகத்தில் இருந்த கம்ப்யூட்டரை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கம்ப்யூட்டரை கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டவனுக்கு அது பிடித்து போனது. அதனாலேயே தற்போது வேலை பார்க்கும் இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அன்று காலை 7 மணி இருக்கும்போது அவன் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களிடம் இருந்து போன் வந்தது. விஷயத்தை கேள்விப்பட்டு அவன் அலுவலகத்திற்கு ஓடினான். அலுவலகம் பாதிக்கு மேல் தீயால் சூழப்பட்டு எரிந்து கொண்டிருந்தது. அவனுடன் வேலை பார்க்கும் சிலரும் வந்திருந்தனர். அது ஒரு கம்ப்யூட்டர் வைத்து வேலைகள் நடக்கும் சிறு நிறுவனம். மொத்தமே 10 பேர்தான் வேலை பார்த்து வந்தனர். பெரிய நிறுவனங்களிடமிருந்து ப்ராஜெக்டுகள் வாங்கி செய்து கொடுத்து வந்தனர். பல மாதங்கள் செய்து வைத்த வேலைகளை முடித்து பெரிய நிறுவனத்திடம் கொடுத்தால் தான் பணம் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் கம்ப்யூட்டரில் செய்த வேலைகள் அனைத்தும் கம்ப்யூட்டரோடு எரிந்து போக கவலையுடன் நின்று கொண்டிருந்தனர். அந்த நிறுவனத்தின் முதலாளி வந்தார். அனைத்தும் முடிந்துவிட்டது, நீங்கள் வேறு வேலையை தேடிக்கொள்ளுங்கள் என்றார். பல மாதங்கள் செய்த வேலையை மீண்டும் செய்ய நமக்கு நேரமும் இல்லை, நமக்கு ஆர்டர் கொடுத்தவர்களும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றார். இன்சூரன்ஸ் கம்பெனியிலிருந்து வந்து ஆட்கள் பார்த்துவிட்டு சென்றனர். இன்சூரன்ஸ் இருப்பதால் இழப்பீடு பொருட்களுக்கான இழப்பீடு கிடைத்துவிடும் என்றார் முதலாளி. வேலையும் போய்விட்ட விரக்தியில் ஓரமாக நின்று கொண்டிருந்த மகேஷ் திடீரென யோசனை வந்து முதலாளியிடம் ஓடினான். நாம் பார்த்த வேலைகள் எல்லாம் இருந்தால் இந்த கம்பெனி மீண்டும் இயங்குமா? எங்கள் அனைவருக்கும் வேலை கிடைக்குமா என்றான். அவர் ஆம் என தலையாட்ட, நான் அரை மணி நேரத்தில் வருகிறேன் என சொல்லிவிட்டு வீட்டை நோக்கி ஓடினான். தன்னுடைய அறையில் சென்று தேடி தான் வைத்திருந்த ஹார்ட் டிஸ்கை எடுத்துக்கொண்டு மீண்டும் கம்பெனியை தேடி ஓடினான்.
இத்தனை நாட்கள் நாங்கள் பார்த்த வேலை இதில் உள்ளது என முதலாளியிடம் கொடுத்தான். அவன் அவரை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு தன் காரில் இருந்து லேப்டாப்பில் அதை இணைத்து அதில் உள்ள டேட்டாவை பார்த்தார். அனைத்தும் அப்படியே இருந்தது. உடனே கம்ப்யூட்டர்கள் வாங்கும் வேலைகளை பார்க்கிறேன். நாம் புதிதாக அலுவலகத்தை அமைத்து ஒரு வாரத்தில் நாம் வேலையை தொடங்குவோம் என கூறிவிட்டு காரில் ஏறி புறப்பட்டார். அந்த கம்பெனியில் வேலை பார்த்த அனைவரும் மகேஷை கட்டிக்கொண்டு நன்றி சொல்ல அவனுக்கு அது புதிதாக இருந்தது. தன்னோடு சேர்த்து 10 பேர் வாழ்க்கையை காப்பாற்றிய உணர்வு மிக பெரியதாக இருந்தது. இத்தனை நாட்கள் துன்பத்திற்காக குடித்து அந்த போதை தந்த நிம்மதியை விட இது பல மடங்கு நிம்மதியையும் ஆறுதலையும் தந்தது. வாழ்க்கை அவனுக்கு புதிய பாதை அமைத்து கொடுத்ததாக உணர்ந்தான். அந்த அலுவலகத்தில் வேலை பார்த்தபோது அவனுக்கு நண்பனான கார்த்தி, எப்படிடா அந்த ஹார்ட் டிஸ்க் வந்தது என்றான். எனக்கு கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருந்தபோது ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் நான் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். அப்போது அவர் சொன்னது, கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆனாலும் நாம் அதிலிருந்து அனைத்து டேட்டாவையும் எடுத்துவிடலாம் என்றவர், எரிந்து போனால் மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது என்றார். அட்மின் சிஸ்டம் நான் கவனிப்பதால் எப்போதும் வேலை முடிந்து செல்லும் போது அட்மின் சிஸ்டத்திலிருந்து டேட்டாக்களை காப்பி செய்து எடுத்துக்கொள்வேன். அடுத்த நாள் காப்பி செய்யும் போது பழையதை டெலீட் செய்து விடுவேன். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இதை தினமும் செய்கிறேன். ஆனால் இப்படி நடக்கும் என தெரியாது என்றான். சந்தோஷமாக வீட்டிற்கு வந்தவனை எதிர்பார்த்து காத்திருந்த பார்வதி தன் மகன் முகத்தை பார்த்தவுடன் புதுவிதமான மகேஷை பார்த்தாள். மகேஷ் தன் அம்மாவிடம் வந்து, இனி குடிக்கப் போவதில்லை, குடி தரும் போதையை விட நிறைய செய்ய வேண்டியுள்ளது என்றான். மகனை கட்டிக்கொண்டாள் பார்வதி. ஒரு வாரத்தில் அலுவலகம் மீண்டும் செயல்பட ஆரம்பித்தது. அலுவலகத்தில் மகேஷிற்கு மிகப்பெரிய மரியாதை தரப்பட்டது. ப்ராஜெக்ட் முடித்து சமர்ப்பித்தனர். அதில் கிடைத்த லாபத்தில் மகேஷுக்கு மிகப்பெரிய தொகையை கொடுத்தார் முதலாளி. எதையும் எதிர்பாராமல் அவன் செய்த ஒரு செயல் அவன் வாழ்க்கையையே மாற்றியது. உமா தன் தாயிடம் வந்து மன்னிப்பு கேட்டாள். மகேஷ் அலுவலகத்தில் வேலை பார்த்த பெண்ணை விரும்பி திருமணம் செய்து கொண்டான். துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போனது. தன் அப்பா காணாமல் போய் 7 ஆண்டுகள் ஆனதால் இறந்ததாக கருதி அவரது அலுவலகத்திலிருந்து பிடித்தம் செய்து வைத்திருந்த பணமும் பார்வதிக்கு வந்து சேர்ந்தது. எத்தனை துன்பம் வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருந்தான் மகேஷ். அத்தனை துன்பங்களும் நாம் நம்மை அறியாமல் மனதார செய்யும் செயல்களால் பறந்து போகும். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.